Chennai Vyasarpadi Kennedy நகரைச் சேர்ந்தவர் 30 வயதுடைய ஜெகதீஷ். அந்த பகுதியில் தாதாவாக வலம் வரும் இவர் நேற்று இரவு எஸ்ஐ காலனி எருக்கஞ்சேரி நெடுஞ்சாலையில் உள்ள டாஸ்மாக் கடையில் மது அருந்திருக்காரு. பார் மூடிய பிறகும் அங்கு குடித்து கொண்டிருந்ததால் இதை தட்டி கேட்ட பார் ஊழியர்களுடன் தகராறு செய்திருக்காரு. பின்னர் பார் ஊழியர்கள் அவரை சமாதானம் செய்து வெளியே அனுப்பிவிட்டு பார் டோரை சாத்திருக்காங்க. பின்னர் வெளியே வந்த அவர் சாலையில் நின்று கொண்டு அந்த வழியாக சென்றவர்களிடம் ரகளையில் ஈடுபட்டார். அப்பொழுது அந்த வழியாக வந்த MKB நகர் சிறப்பு SI Nagadas அவரை கண்டிச்சிருக்காரு. இதில் அவர்களுக்குள் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த ஜெகதீசன் சிறப்பு SI நாகதாஸை சரமாரியாக தாக்கியதுடன் அவரிடம் இருந்த வாக்கி டாக்கியை பிடுங்கி சாலையில் போட்டு உடைத்தார். இதை பார்த்த பொதுமக்கள் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அதன் பிறகு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அதற்குள் ஜெகதீஷ் அங்கிருந்து தப்பிவிட்டார். இதனை அடுத்து படுகாயமடைந்த சிறப்பு SI நாகதாஸை மீட்டு அதே பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு அவர் வீடு திரும்பியதை அடுத்து போலீசார் அதே பகுதியில் பதுங்கியிருந்த சுற்றி வளைத்து பிடித்து காவல் நிலையம் கொண்டு வந்திருக்காங்க. அங்கு டியூட்டி மாறிய அனைத்து போலீசாரும் அவரை ஊற போட்டு துவைத்து காய வைத்தனர். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.